உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நான்கு நிர்வாகிகள் உள்ளிட்ட எட்டு பேரிடம் ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறது, சோதனை நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் இதுவரையிலும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவல். இதுவரையிலும் என்ஐஏ எந்த இடத்திலும் அவர்கள் அதிகாரப்பூர்வமான இந்த விசாரணை தொடர்பான அறிக்கையை வெளியிடவில்லை. நீங்கள் இடி என்று சொல்லக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூட ஒரு விசாரணை நடந்து சோதனை நடந்துருச்சுன்னா அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில், அதாவது எக்ஸ் தள பதிவில் வந்து அவங்க இடுவாங்க, நாங்கள் இதை இந்த இடத்துல ப ரெய்டு நடத்தினோம், இதெல்லாம் பறிமுதல் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ஐஏ வந்து அப்படியெல்லாம் பொதுவாக அது ப்ரெஸ் ரிலீஸ் இல்லாமல் அது வெளியிடுவதில்லை அப்படிங்கிறது இருக்கிறது பார்க்குறோம். எனவே என்ஐஏ பொறுத்தவரையிலும் இது போன்ற அதிகாரப்பூர்வமாக தகவல் கொடுக்காத வரையிலும் நீங்கள் வந்து பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் வந்து அது அந்த பத்திரிகையினுடைய கற்பனை கதைகளாகத்தான், பேய்க்கதைகளாகத்தான் இருக்குமே தவிர அது உண்மையான தகவலாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இப்போது தினகரன் மற்றும் தினமலர் ஆகிய இரண்டு பத்திரிகைகள் தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த பேய்க்கதையெல்லாம் வந்திருக்கு. அது ஒரே மாடலில் இருக்குது. மொத்தத்தில் வந்து எழுதி கொடுத்த எழுதுனது ஒரு ஸ்கிரிப்ட் ரைட், பேசிக்கான ஸ்கிரிப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கிரிப்டாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம என்றால் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பத்திரிகை துறையில், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் முன்னணி நிறுவனங்கள், அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே தினமலர் நாடு நாளிதனுடைய காலைக்கதிர் நாளிதழில் தான் நான் பணியாற்றினேன். நான் அதன் பிறகு ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு ஏழு ஆண்டுகள், அதே போல் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஏழு ஆண்டுகள், இது இல்லாமல் சொந்தமாக செய்தி முகமை news agency T N T V international news network என்கிற முகமையும் நாம் நடத்தினோம், இன்னும் நடத்தி கொண்டிருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஜேர்னலிசம் ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்குறோம். எனவே இதெல்லாம் வந்து நம்ம சில அன்பர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக நான் இந்த கருத்துக்களை, இந்த தகவல்களை நான் வந்து பக பகிர்ந்துக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இங்கே வந்து ரைட்டப் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செய்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்தி ஆசிரியர் என்கிற அந்த சாதாரண செய்தியாளராக இருந்து செய்தி ஆசிரியர் என்கிற உயரத்திற்கு களத்திலிருந்து நம்ம வந்து உயரத்திற்கு சென்று பணியாற்றிய அனுபவம் உடையவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு செய்தி பார்த்தோன்னே அது வந்து உண்மையிலேயே களத்தில் போய் எடுத்து எழுதின செய்தியாக இல்லை டெஸ்கில் டெஸ்க் ஒர்க் அப்படிம்போம், ஸோ டேபிள்லேயே உட்காந்துட்டு எழுதிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு கண்டுபிடிச்சிட முடியும். எங்களை போன்ற எம்மை போன்ற பத்திரிகை ஆசிரியர் நிலையில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இது ரொம்ப சுலபமான ஒன்று. அதனால் ஒரு ஆர்டிக்கிள் பார்க்க பார்க்கும்போது இது எப்படிப்பட்ட சோர்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கும், இது எப்படிப்பட்ட பின்னணியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத சுலபமாக நான் கண்டுபிடிச்சிருவோம். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுரை எழுதி அனுப்பும் போதே அந்த செய்தியாளர் வந்து இடத்துக்கே போகாமல் உட்காந்த இடத்துல எழுதியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சுலபமாக கண்டுபிடிச்சி கரெக்டாக பிடிச்சிருவோம். என்னங்க இப்படி என்னப்பா ஃபீல்டுக்கு போனியா அப்படின்னு கேட்டாலே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் எது வந்து களத்தில் சென்று சேகரிக்கப்பட்ட செய்தி, எது வந்து உட்கார்ந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு சொல்லப்பட்ட செய்தி, அதே போல் எது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புலனாய்வு முகமைகள் ஏஜென்சி, அது எந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி, அது மாநில காவல்துறையாக இருந்தாலும் இல்லை இந்திய நாட்டினுடைய புலனாய்வு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து எந்த எப்படி எந்த சோர்ஸ் மூலமாக எப்படியெல்லாம் தகவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அறிய முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும். அது ஒரு மூத்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் மிக அழகாக தெரியும் இது எந்த சோர்ஸ்லேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இதெல்லாம் படித்து பார்த்து பார்க்க போனால், அதனால தான் நம்ம தலைப்பே தினமலர் தினகரன் வந்து சாட்டை துரைமுருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சி தொடர்பாக இந்த குழந்தைங்களுக்கு பேய்க்கதை சொல்லி மிரட்டுவாங்க தெரியுங்களா? மூணு கண்ணை பூத கண்ணாடி வந்து பூதம் வந்துடும், அதை போல் வந்துட்டு இருக்கிறான், அப்புறம் ராத்திரி பேய் பன்னெண்டு மணிக்கு வெள்ளை துணி போட்டுட்டு பேய் வரும், அதில் பேய் வெள்ளை துணி போட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வரணுமா, அது என்ன வெள்ளை துணி போட்டுட்டு தான் வரணுமா அப்படின்னுலாம் கேள்வி நம்ம கேட்கவே மாட்டோம். ஸோ இது போன்ற பேய் கதைகளை அவிழ்த்து விடுவது அப்படிங்கிறது குழந்தைகளை ஏமாற்றுவதற்கு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும், அல்லது பயமுறுத்துவதற்கு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதைத்தான் இந்த தினமலர் மற்றும் தினகரன் தான் செஞ்சுருக்கு. இது நல்லா தெள்ள தெளிவாக நம்ம தெரியும். தினமலர் என்பது ஒரு ஆரிய சார்பு பத்திரிகை, தினகரன் என்பது ஒரு திராவிட சார்பு பத்திரிகை. ஆக தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலில் மிக வலிமையாக முன்னேறி சென்று கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு, தமிழ் தேசியத்தை முன்னிலை முன்னிலைப்படுத்துகிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த என்ஐஏ என்கிற பெயரில் அவர்கள் வெளியிட்ட தகவலைப் போல செய்தியை வெளியிடக்கூடிய இரண்டே இரண்டு பத்திரிகைகள், ஒன்று திராவிட பத்திரிகை, இன்னொன்று ஆரிய பத்திரிகை அப்படின்னு நமக்கு வந்து தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதே போல் சொல்கிறத வந்து இதை கொஞ்சம் பொருத்தமாக சொல்லணும் இல்லையா, பொருந்த சொல்லணும் அப்படிம்பாங்க. இது அப்பாவி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அது என்ன பத்திரிக்கைன்னு தெரியாமல் அந்த செய்திகளை மட்டுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வாட்ஸ்அப் மூலமாக பரவ விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். செய்திகள் மூலமாக பரவ விட்டுருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ மக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது செய்தித்தாள்லேயே போட்டான்ப்பா, பேப்பர்லேயே போட்டான்ப்பா அப்படிங்கிறதான் மக்களுக்கு பொதுவாக எண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தான் தெரியும் பேப்பரில் உண்மையும் வரும் பொய்யும் போடுவாங்க அப்படிங்கிறதுலாம் செய்திகளில் வர்றது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடியவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிக்குவாங்க. ஆனால் பொ பொதுவாக வெகுஜன மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பத்திரிகையிலே போட்டாங்கப்பா, அப்போ உண்மையாக இருக்குமோ அப்படின்னு என்ன எண்ண தோன்றிவிடும். ஸோ இதுதான் இந்த இந்த செய்தி. இப்படிப்பட்ட செய்திகள் மூலமாக, இப்படிப்பட்ட புனையப்பட்ட பொய்யான கட்டுரைகள் மூலமாக மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ண எண்ணத்தை வந்து ஏற்படுத்துறது அப்படின்னா இந்த பத்திரிகை இரண்டு பத்திரிகைகளுடைய பணியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த தம்பி தங்கைகள் அவங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உறவினர் வீட்டில் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, ஏ இது இது பெரிய இது போலப்பா, நமக்கு எதுக்குப்பா இந்த தீவிரவாத பிரச்சனையெல்லாம், நமக்கு எதுக்குப்பா இந்த புலிகள் பிரச்சனையெல்லாம், அதனால் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இது நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் எத்தனையோ சீமானை பற்றி அவதூறான கருத்துக்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. திரு சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பெண்களை வைத்து கொண்டெல்லாம் இவங்க வந்து அவதூறு பரப்புவதற்காக முயற்சி பண்ணினாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொன்னாங்கன்னா, சீமான் வந்து மிகைப்படுத்தி பேசுகிறார், பொய் பொய்யா பேசுகிறாரு, இவர் வந்து இலங்கையும் போகல, ஈழத்துக்கும் போகல, தலைவரையும் பார்க்கல, இவர் வந்து ஆமைக்கறி சாப்பிட்டதெல்லாம் பொய் என்பது இவர் பொய் பேசுவதைப் போல மிகைப்படுத்துவது போல முதல்ல கட்டமைக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து அவர் கூறியதெல்லாம் உண்மை என்பது வந்து ஆனதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அடுத்த டாக்டிக் போயிட்டாங்க. சீமான் விஜயலட்சுமி என்று புதிய ஒரு ட்ராக் எடுத்துக்கிட்டு அந்த சினிமாவை கொஞ்ச நாள் ஓட்டினாங்க. அப்புறம் சீமான் வீரலட்சுமி ஒரு ட்ராக் எடுத்து ஓட்டினாங்க. அவர் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிபர் என்கிற பெயரில் சொல்கிறது, ஏதாவது ஒரு வகையில் வந்து தொடர்ந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மெனக்கெட்டு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய குழுக்கள்லாம் இருக்காங்க அவங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் ஆரம்ப காலத்தில் நான் தான் கட்சியில் இருந்தேன், சீமானுக்கே நான் தான் வந்து அரசியல் கற்றுக் கொடுத்தேன், சீமானுக்கே நான் தான் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் தொடங்குறதுக்கு ஐடியா கொடுத்து கூட நின்னோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழு இருக்குது. இன்னொரு குழு சீமானெல்லாம் ஆகாதுங்க, ஆகவே ஆகாதுங்க, தமிழ் தேசியம்னா என்ன தெரியுங்களா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவு. ஸோ இவர்களுடைய பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அவதாரம் எடுப்பாங்க வேறு வேறு மாதிரி வெர்ஷனில். அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் அப்படின்னு ரெண்டு பேர் போன உடனே அனுப்பப்பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குருக்கள் வர்றாரு வழிவிடுங்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒத்தையால் ஒத்தையால் ரெண்டு ஒத்தையால் வெளியில் போனாங்க. உடனே வந்து நாம் தமிழர் கட்சியும் கலைஞ்சு போச்சு, நாம் தமிழர் கட்சி ரெண்டா சத சின்ன பின்னம் ஆகி போச்சு. எப்படி திமுகலேருந்து பிச்சுக்கிட்டு எம்ஜிஆர் வந்தாரோ அப்போ எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா தனித்த கட்சியை ஆரம்பித்து இன்று இந்த மிகப்பெரிய ஒரு ஒன்னேகால் கோடி தொண்டர்கள் உள்ள கட்சியாக இன்றைக்கி உருவாயிருக்கு. ஸோ அதுபோல் இவங்க என்னென்னா ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரத்தையும் நினச்சாங்க. தமிழ் தேசிய தளத்திலே கொள்கை ரீதியாக இருக்க வேண்டிய ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் நேராக எங்கே போனாங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அதிமுக போயிட்டார், ஒரு திமுக போயிட்டார். அது திமுக போனவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எப் தமிழ் தேசிய மேடைகளில் என்ன பேசினாரோ அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி தற்போதைய வாழ்க்கை அமைச்சிட்ருக்காரு. அவருக்கு அந்த பதவி, புகழ், பணம், சுகம் இதுதான் அவருக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதிக்கு அவர் வந்து தற்பொழுது சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பா ஒவ்வொரு கட்டமைக்கப்பட்ட பொய்களும் பிம்பங்களும் உடைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன நாம் தமிழர் தம்பி தங்கைகளால் அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வெற்றி குமரன் ஒருத்தர் வந்து இத்தனை நாளாக இல்லை, இப்போ என்ஐஏ விசாரணை வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து இப்போ எல்லா யூடியூப்லேயும் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து சீமான் அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், கட்சியை விட்டு வெளியேற்றிட்டார், நான் இத்தனை கோடி செலவு பண்ணேன், அத்தனை கோடி செலவு பண்ணேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேச தொடங்கியிருக்கார். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு ஒன்றாக ஒரு முறையாவது தொடர்ந்து அடுத்தடுத்த புதிய புதிய பிரச்சனைகளை வந்து உருவாக்கி இவர்களுடைய வேகத்தை மட்டுப்படுத்துவது, இவர்களை திசை மாற்றுவது நாம் தமிழர் கட்சியை அப்படிங்கிற மாதிரி தான் இவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு ட்ராக் தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் தெள்ள தெளிவாயிட்டாங்க. அன்னைக்கு ராஜீவ்காந்தி போகும்போதெல்லாம் கொஞ்சம் குழம்பிய தம்பி தங்கைகள்லாம் இருந்தாங்க. ஆனாலும் வந்து அவர்களுக்கு பிற் பிற்பாடு புரிஞ்சு போச்சு. அங்கே போய் அவர் வந்து தமிழ் தேசிய தளத்துலனா ஒன்றா நாம் தமிழர் கட்சியில் இருக்கணும், இல்லை கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வெளியில் போனால் தமிழ் தேசியத்தில் நிற்கணும். வர நேராக போய் திராவிடத்தினுடைய கட்டடத்தில் போயிட்டு நீங்கள் தஞ்சம் அடைகிறீங்க, வெயிலுக்கு மழைக்கெல்லாம் ஒதுங்கணும் அப்படின்னா தமிழ் தேசிய குடிசையில் ஒதுங்கி இருந்தால் ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரத்தையும் எல்லாம் நம்ம வந்து பாராட்டி இருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து வெயில் கூட படக்கூடாது, அதே போல் காற்று மழை கூட படக்கூடாது, நேராக போய் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி அறிவாலயத்தில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாருன்னு பார்க்குறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் தஞ்சம் அடைஞ்சிட்டாருன்னு பார்க்குறோம். ஸோ தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல வந்து அவர்கள் நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று சொன்னாலும் கூட ஐயா பி மணியரசன் ஐயா சொல்வது போல் இது கருவாட்டு சாம்பார் தான் இது. எனவே ஒட்டு திண்ணை போல் கருவாட்டு சாம்பார் போல தான் இதெல்லாம் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தினமலர் மற்றும் தினகரன் ஆகிய இந்த கட்டு கட்டுரைகள் முழுக்க முழுக்க ஒரு புனையப்பட்ட கற்பனையான ஒரே ஆள் எழுதி கொடுத்த பேசிக் ஸ்கிரிப்டை வச்சு ரெண்டு பேர் வந்து இப்போ வந்து செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. நம்முடைய கேள்வி என்னென்னா, என்னைக்கு எந்த காலத்தில் கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக பதினான்கு பதினான்கு ஆண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தினகரனும் தினமலரும் நாம் தமிழர் கட்சியை பற்றி எப்போ வந்து ஒரு வந்து முதல் பக்கத்தில் செய்தி வெளியிட்டிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ பொதுவாக செய்தியே வந்து வெளியிட மாட்டாங்க. ஆனால் ஒரு நேர்ம எதிர்மறையான ஒரு செய்தியை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து போடுறாங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்தோட கொண்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியுது. அதனால் அதை கொஞ்சம் மறைங்கப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா மறைக்கிற அளவுக்கு சைஸுக்கு இல்லாமல் பெரிய கொண்டையாக இருக்குது அப்படின்னு பார்க்க பார்க்குறோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதுதான். என்ஐஏ போன்ற விசாரணையை வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். நம்ம இந்தந்த இதில் வந்து இப்படிலாம் நடந்துச்சுன்னு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தா தான் அது அஃபிஷியல். காவல்துறையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாங்க. ஒரு வழக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது தொடர்பாக வெளியே தகவல்கள் வெளியிடணும்னா அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திப்பாங்க, இல்லை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அஃபிஷியலாக எதுவுமே வரல. சில வேளைகளில் காவல்துறை விசாரிக்கும் போது சில தகவல்களை பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறது வழக்கம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளருக்கு மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக அவர் எடுத்து அடிக்கிறாருன்னா அது அவருடைய திறமைன்னு சொல்லலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ஐஏ வட்டாரம், என்ஐஏ வட்டாரம் அப்படின்னு இருக்காங்க. வட்டாரம்னா என்னப்பா அர்த்தம்? யார் அந்த வட்டாரமாக இருக்கிற நபருக்கு வந்து கண் காது மூக்கெல்லாம் இருக்கா அப்படின்னா, இல்லை அதுக்கு என்ஐஏ பில்டிங் பக்கத்தில் போய் நின்றுட்டு சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் இருக்கிற சொன்னாங்கன்னா பஜ்ஜி கடைக்காரர் இருப்பான், போண்டா கடைக்காரர் இருப்பான், அதை சுற்றி வந்து பூக்கடைக்கா பூக்காரமாக இருப்பாங்க. அந்த வட்டாரம்னா அப்படி தானே ஒரு ரீஜன். அந்த ஸோ என்ஐஏ வட்டாரம்னா என்ஐஏ சுற்றி இருக்கக்கூடிய பஜ்ஜி கடைக்காரனும் போண்டா கடைக்காரனும் சைக்கிள் ஸ்டாண்டுக்காரனும் இதுதான் வந்து தினமலருக்கும் தினகரனுக்கும் சோர்ஸாக இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வருது என்ஐஏ வட்டாரம். ஸோ வட்டாரம்னா அது யாருப்பா அந்த வட்டாரங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? ஏன்னா சோர்சஸ் செட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதாவது தகவலாளர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வட்டாரம் அப்படிங்கிறது அதான் அந்த சுற்றி இருக்கிற ஏதோ ஒரு வட்டாரம். அவங்க வந்து அவன் எதா கற்பனையில் சொன்னானான்னு தெரியல, அது நமக்கு தெரியல. இவங்களை உடனே அதை வந்து போட்டு இதுதான். இது என்னென்னா சி பேசிக்கலாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க, நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, ஒரு மிகவும் வந்து பழமையான ஒரு பத்திரிகைகள் தினமலரும் தினகரனும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஒரு பாரம்பரியம் உள்ள இரண்டு பத்திரிகைகளுமே இருக்குது. இரண்டு பத்திரிகைகளுமே இப்படிப்பட்ட கூறினார்கள், வட்டாரம் கூறியது, சுற்று வட்டாரம் கூறியது, இப்படி வந்து அந்த பகுதி கூறியது, இந்த ஊர் கூறியது, சொல்லப்பட்டது, இப்படியெல்லாம் வந்து முதல்ல வந்து செய்தி எழுதுறது அப்படிங்கிறதே இந்த பாத்ரூம் சுவற்றில் வந்து கிறுக்கி வைப்பாங்க தெரியுங்களா? அந்த போல் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு பாத்ரூம் கிறுக்கல்களாகத்தான் இது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது இவ்வளோ ஒரு ப பெரிய பத்திரிகைகளாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் ஏன் இவ்வளவு வந்து பார்த்திங்கன்னா சிறுமையாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏனென்றால் அப்படி என்ன அவசரம்? புலனாய்வு முகமை வந்து முறையாக அவர்கள் விசாரணை மேற்கொண்டு அதன் பிறகு அதை அவர்கள் குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட்டெல்லாம் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்தில் அதை வந்து ஃபைல் பண்ணதுக்கு பிறகு வாத விவாதங்களெல்லாம் நடக்கும். அதில் எதை அவர்கள் நிரூபிக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் இருக்குது. என்னையே வந்து ஒரு குற்றம் சாட்டினாலும் கூட அந்த குற்றச்சாட்டை அவர்கள் நிரூபிப்பதற்கான போதுமான ஆதாரங்களையும் சான்றுகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்களா? அதை நீதிமன்றம் ஏற்றுக்குச்சா? அதற்கு பிறகு நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்போ இறுதியாக மேல்முறையீட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலேயே நீங்கள் வந்து எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூற்றுக்கணக்கான பேர்த்த பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அதுவரையிலும் பயன்படுத்தப்படாத தடா என்கிற ஒரு சட்டத்தை வந்து அதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி பயன்படுத்தவே கிடையாது. இதுக்குன்னு உடனே எங்கேயோ தூசி தட்டி எடுத்து பரண் மேலேருந்து எடுத்து போட்டு அதை பயன்படுத்தி இருபத்தி ஆறு பேர்த்துக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு தடா கோர்ட்டு சொல்லிருச்சு. இந்த தடா கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா, அதில் யார் மீது குற்றம் சாட்டுகிறதோ அந்த முகமை, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அந்த தான் நிரபராதின்னு போயிட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதில் பிணை கிடையாது, பெயில் கிடையாது. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு அடுத்ததாக மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு தான் போகணும், எந்த கீழமை கோர்ட்டுக்குமே போக முடியாது. இந்த மாதிரி பல கடுமையான தன்மைகளை கொண்டது தான் அந்த சட்டம். ஆனால் மேல்முறையீட்டுக்கு போகும்போது உச்சநீதிமன்றத்தில் தெள்ளத் தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இந்த வழக்குக்கு பொருந்தாது. இங்கே இந்தியாவில் இவர்கள் வந்து இந்திய இறையாண்மையின் மீதும் இந்தியா மீதும் ஏதாவது தாக்குதல் நடத்தினார்களா, பயங்கரவாத தாக்குதல் நடத்தினார்களா என்பதை நிரூபிப்பதற்கு இந்த சிபிஐ தவறிவிட்டது. எனவே இந்த சட்டம் செல்லாது, இதன் அடிப்படையில் அவர்கள் கைது செய்ததும் செல்லாதுன்னு அதில் பத்தொன்பது பேரை விடுதலை பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி மேல்முறையீட்டில் போகும்போது உடஞ்சிருது. ஆக இப்போது இவ்வளவெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு படி இருக்கும்போது இவர்கள் வந்து ஒரு என்னென்ன என்ஐஏ புலனாய்வு முகமை வந்து வேறு ஏதோ ரெண்டு ச வழக்குக்காக இவங்களை வந்து கேட்க வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஏன்பா இந்த மாதிரி அந்த ஒருத்தனை பிடிச்சி நாங்கள் போய் அவன் வழக்குக்காக விசாரிச்சுட்டு இருந்தோம், அது அதில் வந்து இவன் இவன் சொல்லியிருந்தாலோ அல்லது அதில் தொடர்பு இருப்பதாக இவர்கள் என்னையே சந்தேகப்பட்டாலோ அந்த அடிப்படையில் வந்து எப்பா துரைமுருகா, எப்பா இடும்பாவனம் கார்த்திகேயன், எப்பா விஷ்ணு, இவங்களை பற்றிலாம் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. அவ்வளோதான். பார்த்துட்டு வீடுகளுக்கு போய் பொருட்கள் எதாவது இருக்கா, தொடர்புடைய பொருட்கள் பார்த்துட்டு கடைசியில் அவங்க என்ன உள்ளே வரும்போதே சொல்லியிருக்காங்க, எங்கள் பேக்கில் ஏதாவது பொருட்கள் இருக்கான்னு பார்த்துக்குங்க, ஒருவேளை நாங்களே உள்ளே வந்து வச்சுட்டு நீங்கள் ஏதாவது அங்கே பிறகு எடுத்து வழக்கு போட்டுற மாதிரி உங்களுக்கு அந்த அச்சம் இருந்தால் வீட்டை சோதனை பண்ணும்போது அதையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் போகும்போது இருந்து வேறு எந்த பொருளுமே எடுத்துகிட்டு போகல, இந்த இந்த ரெண்டு புத்தகங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறோன்னா அது சம்மனில் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறேன், இந்த செல்ஃபோன் தான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடனே இவர்கள் எட்டு செல்ஃபோன்கள் பறிமுதல், எட்டு சிம் கார்டு பதிமு பறிமுதல் அப்படின்னு செய்தி. எட்டு பேர்த்திட்ட வந்து செல்ஃபோனை வாங்கிட்டு போனால் எட்டு சிம் கார்டு தான், எட்டு செல்ஃபோனு தான் இருக்கும். ஒவ்வொரு செல்ஃபோனுக்குள்ளேயும் ஒரு சிம் கார்டில் ரெண்டு சிம் கார்டு இருக்கும். அது ஏன் பதினாறு சிம் கார்டுன்னு சொல்லாமல் விட்டாங்கன்னு தெரியல. ஸோ ஆண்ட்ராய்டில் வந்து எல்லாமே ரெண்டு சிம் கார்டு போடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோன் வந்துருச்சு. ஸோ அதில் இவங்க தப்பாக கணக்கு போட்டிருக்காங்க, எட்டு மொபைல் ஃபோனுக்கு பதினாறு சிம் கார்டு போடணும். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் பதினாறு சிம் கார்டு இருந்திருக்கும். அப்புறம் எட்டு மொபைலுக்கான சார்ஜரு, எட்டு மொபைலுக்கான ப்ளக் பாயிண்ட்டு, ஸோ எட்டு மொபைலை வந்து அவங்க வந்து இயர்ஃபோன் இருந்தாங்கன்னா இயர்ஃபோன் இல்லை ஹெட்ஃபோன் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனதை பற்றி ஏன் வந்து தினமலர் தினகரனும் செய்திகள் எழுதாமல் விட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் புத்தகங்கள் எடுத்துகிட்டு போன புத்தகங்கள் எத்தனை பக்கங்கள் அப்படிங்கிறத வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து மிகப்பெரிய ஒரு பிழையை வந்து தினகரனும் தினமலரும் செஞ்சுட்டாங்க. அடுத்து தயவுசெய்து இதே அந்த தங்களுடைய இந்த என்ஐஏ வட்டாரத்துக்கிட்ட கேட்டு அந்த புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருந்ததுங்க அப்படிங்கிறது கேட்டு எழுதுனாங்கன்னா இன்னும் கதை சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு கேலிக்கூத்தாக என்ஐஏ என்கிற இந்தியாவினுடைய ஒரு புலனாய்வு அமைப்பை இப்படி கேலிக்கூத்தாகக்கூடிய செயலை வந்து தினமலரும் தினகரனும் செஞ்சிருக்கு. எனவே இதை என்ஐஏ குறிப்பாக இது பற்றிய தகவலை வெளியிட்டு அந்த அவர்களுக்கு வந்து என்ஐஏ வந்து நடவடிக்கை எடுக்கலாம். தினமலர் தினகரன் மீது அவர்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க முடியும். எங்கள் என்ஐஏ உடைய விசாரணையில் சொல்லப்படாத தகவல்கள் எல்லாம் சொல்லி என்ஐஏனுடைய வட்டாரம் சொன்னதாக பொய்யான ஒரு பொருளையை வதந்தியை பரப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு என்ஐஏ வந்து இந்த தினமலர் மற்றும் தினகரன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது. அதே போல் தம்மை பற்றி இப்படி ஒரு அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக சாட்டை துரைமுருகனும் தினமலர் மற்றும் தினகரன் மீது வழக்குகள் தொடுக்கலாம். அவதூறு வழக்கு தொடுப்பதற்கும் அவர்கள் அவருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே ஆதாரப்பூர்வமற்ற தகவல்களை எல்லாம் இப்படியெல்லாம் வெளியிடுறது அப்படிங்கிறது அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா இல்லை, இந்த அளவுக்கு பெரிய ஒரு சமூக ஊடகங்கள் கிடையாது. அன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து விட்ட கதைகளை எல்லாம் நம்பி தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களுக்கு பொய்ச் செய்திகள் போய் சேர்ந்து அதையே ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைச்சான்னு பார்க்குறோம். எனவே இப்போ வந்து அதெல்லாம் இல்லை, உடனுக்குடன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கை விரல் நுனியில் வந்து கிராஸ் செக் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமலர் தினகரன் துணிச்சலாக இப்படியெல்லாம் வந்து வட்டாரம் சொல்லிச்சு, அப்புறம் வந்து மாவட்டம் சொல்லிச்சு, உள்ளூர் சொல்லிச்சு, வெளியூர் சொல்லிச்சு, ஏரிக்கரை சொல்லிச்சு, குளக்கரை சொல்லிச்சு அப்படின்லாம் செய்திகளை வெளியிட்டு கொண்டு போய் பார்க்குறோம். எனவே இது போன்ற சிறுமைப்படுத்தக்கூடிய செயல்களை வந்து செய்யக்கூடிய இந்த பத்திரிகைகள் இது வந்து உண்மையிலேயே சிறுமையான ஒரு செயல்தான். அடுத்தது இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, விடுதலை புலிகள் இயக்கத்துக்கூட தொடர்பு கொண்டு இவர்கள் ஆயுத போராட்டத்தை நடத்துவதற்காக இவர்கள் முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பேய்க்கதை சொல்லியிருக்காங்க. சி நம்முடைய கேள்வி தெள்ள தெளிவான கேள்வி தான். அவர்கள் ஆயுத போராட்டத்தை எங்கே நடத்த போகிறாங்க சரிங்களா? தமிழ்நாட்டில் ஆயுத போராட்டம் பண்ண வேண்டிய தேவை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன இருக்குது? அவங்க சாலிடாக பதினாலு வருஷம் இருந்து எந்த கட்சியும் கூட்டணி சேராமல் இன்னும் வந்து தோல்விகளை சந்தித்து கொண்டு இருந்தாலும் கூட மன உறுதியோடு அவர்கள் முன்னேறி போயிட்டுருக்காங்க. வாக்கு சதவிகிதம் வந்து நல்லா அவங்க போயிட்டுருக்கு. இளையோர் கூட்டம் ஒன்று சாலிடாக நிற்கிறாங்க. அவங்க அந்த அவங்க பின்னாடி நிற்கிறாங்க, சீமான் அவர்கள் பின்னாடி நிற்கிறாங்க, அவர்கள் தெளிவாகவும் இருக்காங்க அவங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இங்கே எதுக்கு அவங்க ஆயுத போராட்டம் பண்ணணும்? அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு கூடங்குளமாகட்டும், டெல்டாவாகட்டும், மீத்தேன் இது எதிர்ப்பாகட்டும், முல்லை பெரியாறு எதுவாக என்னென்ன பிரச்சனையில் தமிழ்நாட்டு பிரச்சனை இருக்கோ பரந்தூர் விமான நிலையத்துக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்துக்குமே அவங்க வந்து கள களத்தில் அறப்போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, கண்டன கூட்டம் நடத்துகிறாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல செயல்பாடுகளை அவர்களால் நிறுத்தி வைக்க முடிகிறது. அரசினுடைய தவறான திட்டங்களை எல்லாம் நிறுத்தி வைக்க முடிக்க முடிகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இங்கே அவங்க ஆயுத போராட்டம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஒன்று, தமிழ்நாட்டில் அதுக்கான தேவையே இல்லை முதல்ல, சரிங்களா? ஆயுத போராட்டம் என்ன பண்ணி அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுத்துக்கிட்டு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு சுட்டுக்கிட்டு விளையாண்டு இருப்பாங்களா என்ன, திருடன் போலீஸ் மாதிரி. ஸோ இது ஒரு காமெடி, மிகப்பெரிய காமெடியான ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து நீங்கள் ஈழத்துக்கு போயிட்டு இலங்கைக்கு போயிட்டு அங்கே தான் ஆயுத போராட்டம் நடத்த முடியுமா? அங்கே தெருவுக்கு தெருவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு இராணுவ வீரர்கள், துப்பாக்கி ஏந்திய இராணுவ வீரர்கள் இரவு பகலாக அங்கே கண்காணிச்சிட்டு இருக்காங்க அவங்க. குறிப்பாக தமிழர் வாழக்கூடிய வடகிழக்கு பகுதிகளில் அங்கே வந்து இராணுவ இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி அதெல்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மனிதரும் அவர்கள் இரவு பகலாக கண்களில் விளக்கெண்ணெயை ஊற்றிக்கொண்டு அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கை இராணுவம் கண்காணித்து கொண்டிருக்கிறது, காவல்துறை உளவுத்துறையெல்லாம் கண்காணிச்சுட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. எனவே அங்கேயும் போய் ஆயுத போராட்டம் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதுக்கு எதுக்கு இவங்க வந்து இங்கே வந்து சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவன கார்த்தியும் தென்னக விஷ்ணுவெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க போயிட்டு அங்கே ஆயுத போராட்டம் பண்ண போகிறாங்க. ஸோ அது அதை விட பெரிய காமெடி. ஏன்னா தெள்ளத் தெளிவாக புலிகள் தலைவர் பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு ஃபிடல் காஸ்ட்ரோ தான் தேவையே தவிர சேகுவேராக்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு பதியப்பட்டிருக்குது, ஆவணங்களில் பதியப்பட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தனுக்கு இந்த உணர்வு வேண்டும், எமக்கு தனிநாடு அல்லது சம உரிமை கொண்ட நாடு அல்லது தனிநாடு வேண்டும் என்கிற உணர்வு ஈழத்து மண்ணை சேர்ந்தவருக்கு இருக்கணும். எனவே ஃபிடல் காஸ்ட்ரோ தான் தேவையே தவிர வெளியிலிருந்து வந்து எங்களுக்கு உதவக்கூடிய சேகுவேராக்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. எனவே அவங்க எதுக்கு போயிட்டு வந்து சாட்டை துரைமுருகனை கூப்பிட்டு இப்போ வந்து நடத்துன்னு சொல்ல போகிறாங்க? அப்படி சொல்கிறதுக்கு முதல்ல இயக்கம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லைங்களா? சரி, இப்போ இவங்க இதுலேயே வருவோம். இவங்களுடைய ஆர்கியூமெண்ட்லேயே வரும்போது இயக்கம் இருப்பதாகவும் பிரபாகரன் உயிரோடு இருப்பதாகவும் சொல்லி அவருடைய மகள் என்கிற பெயரில், துவாரகா என்கிற பெயரில் ஒரு மாவீரர் தினத்தை தின நாளன்று வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் ஒரு காணொலி துண்டை வெளியிட்டாங்க. அந்த காணொலி துண்டு வெளியிடப்பட்டது எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வெளியிட்டாங்க இல்லைங்களா? அது குறிப்பாக காசியானந்தன் அவர்கள், பழநெடுமாறன் ஐயா போன்றவர்களோடு இணைந்து வெளியிடப்பட்ட ஒன்றாக இருக்குது. அது குறிப்பாக கௌ கௌதமன் அவர்களை வந்து அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்களே தொடர்பு கொண்டு அவர் அவர் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தார். இப்படிலாம் தொடர்பு கொண்டாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மையாக இருந்துச்சு, இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்லாம் சொல்லி அவர் பாவம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அந்த துவாரகானுடைய காணொலி வெளியீட்டுக்கு அவ்வளோ பாடுபட்டார் அவர். ஸோ இது இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தினமலரும் தினகரனும் அன்று கேள்வியே கேட்கவில்லை. என்ஐஏ இது பற்றி ஒரு விசாரணையே செய்யலை. அதே போல் இந்திய உளவுத்துறை இதை பற்றி விசாரணை செய்யலை. ஏன்னா கேட்டுக்கணும்ல கௌதமகிட்ட, நீங்கள் பேசின நம்பர் யார், எந்த ஊர்லேருந்து பேசினாங்க, நாங்கள் அந்த நாட்டோட தொடர்பு கொண்டு அவர்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தானே உறுதிப்படுத்துகிறோம். காணொலி வந்து இங்கே வெளியிட்டீங்களே, நீங்கள் காணொலி வெளியிட்டீங்கன்னா பிரபாகரனுடைய மகள் பேசினதா காணொலி. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் சாட்டை துரைமுருகன், இடும்பாவன கார்த்தி, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒருத்தருக்கு வந்து ஆயுத போராட்டத்துக்காக வந்து இவங்க செய்கிறாங்கிற கற்பனையாக சொல்கிறாங்க. ஆனால் அது கண்முன்னே அவர்கள் வந்து மெட்டீரியலாகவே நடந்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா துவாரகாவுடைய வீடியோ ரிலீஸ். ஸோ அது தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. அப்போ காசியானந்தனை வந்து கேள்வி கேட்கல, வா கௌதமனை இவங்க வந்து என்ஐஏ கேள்வி கேட்கல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து யாரோ ரெண்டு பேர் ஒரு உடஞ்சி போன நாட்டு துப்பாக்கி வச்சுட்டு இருந்தாங்கிற பே பேரில் இவர்களுக்கு வந்து இப்போ ஏராளமான கோடிக்கணக்கில் பணம் வந்துடுது அப்படின்னு தினகரன்லையும் தினமலர்லையும் செய்திகள் வெளியிட முடிகிறது என்றால், அப்போ என்ஐஏ இதை பற்றி விசாரிக்கிறது என்று இவர்களுடைய கூற்றின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, அப்போது துவாரகா ரிலீஸ் பற்றி ஏன் வந்து இந்திய புலனாய்வு அமைப்புகள் கண்டுகொள்ளவில்லை? ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு தான் அந்த Dwarka release audio and video release நடைபெற்றது அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? ஏனென்றால் அது எதிர்க்கல இவங்க. என்ஐஏவோ இல்லை சிபிஐயோ ராவோ அதை பற்றி விசாரணை மேற்கொண்டு அவர்கள் யாரையும் வந்து யார் மீது நடவடிக்கை எடுக்கலை. யார்? புலிகள் இயக்கத்தினுடைய தலைவனுடைய மகளே வந்து தான் பேசுவதாக வெளியிட்ட அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா யாரோ ரெண்டு பேரும் உடஞ்சி துப்பாக்கி வச்சுட்டு இருந்தாங்க, அதேபோல் யாரோ ஒருத்தர் வந்து புலிகளை கட்டமைக்க போகிறாங்க, அதனால் கோடிக்கணக்கில் பணம் இங்கே வந்திருக்கிறதாவும் அதுக்கு சாட்டை திரும்ப வச்சு தான் நீங்கள் துப்பாக்கியில் எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து தனி ஈழம் கோரி இவங்க வந்து ஆயுத போராட்டம் நடத்துறது போலெல்லாம் இந்த பேய்க்கதைகள் சொல்லி கொண்டிருப்பது வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஏன் துவாரகாவை பற்றி விசாரிக்கவில்லை, இதற்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பருவம் வரும்போது ஆக தெள்ள தெளிவாக இது நாம் தமிழர் கட்சிக்கும் அவருடைய முன்னணியில் வந்து அதிக பிரபலமாக பேசப்படக்கூடிய அதிக பார்வையாளர்களை கொண்ட யூடியூபர்களையும் ஊடகர்களையும் குறிவைத்து நகர்த்தப்பட்டிருக்கக்கூடிய காய் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ஐஏ அவர்கள் வந்து வழக்கமான விசாரணை, என்ஐஏவுக்கு வந்து யாரையும் விசாரிப்பதற்கு எந்த என்ஐஏ மட்டும் இல்லை, இந்த பாதுகாப்பு அமைப்புகள் எல்லா அமைப்புகளுக்குமே அந்த நாட்டினுடைய குடிமக்களில் யாரை வேண்டுமானாலும் விசாரிப்பதற்கு உரிமை இருக்குது. அதில் முகாந்திரம் இருக்குது அப்படின்னா அதை வந்து அதுக்கு சான்றுகள் ஆவணங்கள் இருந்தால் அதை வந்து விசாரணை செய்து உரியவர்களுக்கு நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது அவருடைய கடமை அது. எனவே அதை நம்ம குறையே சொல்ல முடியாது. ஆனால் இந்த தினகரன் தினமலர் இந்த ஆரிய பிராமணியமும் திராவிட பிராமணியமும் இரண்டும் இணைந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்து நாம் தமிழர் கட்சியை டோட்டலாக டேமேஜ் பண்ணுங்கிற மாதிரி இவர்கள் டோ டோட்டலாக இழுத்தே மூடிடணும் அப்படிங்கிற மாதிரியான இவர்களுடைய உள்ள கிடக்கையை வந்து இவர்கள் வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பார்க்க வேண்டியது இருக்குது. எனவே உலக அளவில் இருக்கக்கூடிய புலிகள் அமைப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பல நாடுகளில் புலிகள் அமைப்புக்கு தடை கிடையாது. இப்போ சுவிட்சர்லாந்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டில் விடுதலை புலிகளின் கொடிகளைத்தான் உயர்த்தி கொண்டு அங்கே வந்து குரல் கொடுக்குறாங்க. அங்கே தூ ஊர்வலமாக போக முடிகிறது சுவிட்சர்லாந்தில். அந்த இயக்கத்தைச் சேர்ந்த முன்னாள் போராளிகள்லாம் இருக்காங்க. இது எல்லாம் விட இலங்கை அரசாங்கத்திடம் பிடிபட்ட மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டு வெளியே வந்த நிறைய விடுதலை புலிகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர்களெல்லாம் இந்த துவாரகா வந்து பண்ணுறதுக்கு பிறகு நிறைய புதுசு புதுசாக வந்து காணொலியெல்லாம் பேசினாங்க. நாங்கள் முன்னாள் போராளி, முன்னாள் விடுதலை புலி அப்படின்லாம் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. எனவே இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை எங்கெங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் மக்களோடு மக்களாக ஊடுருவி கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பது தெரியும். எனவே புலிகள் அமைப்பை கட்டமைப்பு செய்வதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு நடந்திருக்கிறது என்றால் இலங்கை அரசாங்கம், இலங்கை இராணுவம் இதுவரையிலும் அப்படி ஏதாவது அவர்கள் தகவலை வெளியிட்டிருக்காங்களா? தினமலர் தினகரன் ஏன் அதை வந்து இவங்க கேட்கல? இந்தியாவில் அவங்கள வந்து உருவாக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவங்களுக்கு? அதுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகனை பெற பயன்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா இது நான் இரண்டு முறை ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டுக்கு சென்று செய்திகளை நேரடியாக நம்ம செய்தி சேகரித்தவங்க. இலங்கை இராணுவ தரப்பிலும் ஏராளமான நேர்காணல்கள் பண்ணியிருக்கிறோம். ஈழத்தமிழர்கள் தரப்பிலையும் ஏராளமான நேர்காணல்கள் செய்து பல பேர் நம்ம சந்தித்து பேசியிருக்கோம். எனவே நமக்கு இந்த ச தினமலர் தினகரன் இந்த இட்ட செய்திகளெல்லாம் காமெடியின் உச்சமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். யாரா அந்த வட்டாரம் அப்படின்னு நம்ம கேட்க வைக்கிற அளவுக்கு காமெடியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர்கள் தரம் தாழ்ந்திருக்கிறார்கள். இந்த செய்தி தினமலர் மற்றும் தினகரனுடைய தரத்தை குறைத்திருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நாம் உறுதியாக சொல்ல முடியும். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் T N T V Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.